பழம்பெரும் நடிகை ஒருத்தங்க காலமான தகவலானது வெளியாகியிருக்கு. யார் அவங்க, முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரீசண்டாக நிறையா பிரபலங்களோட மறைவு குறித்த செய்தியை நம்ம அடிக்கடி பார்க்க முடியுது. அந்த மாதிரி பழம்பெரும் ஹிந்தி நடிகையும் பிரபல இயக்குனர் சாந்தாராமின் மனைவியுமான சந்தியா அவங்க காலமான தகவல் தான் இப்போ வெளியாகியிருக்கு. அமர் பூபாலிங்கிற திரைப்படம் மூலமாக தான் இவங்க அறிமுகமானாங்க. 1951இல் வெளியான அந்த மராத்தி படம் மூலமாக தான் இவங்க அறிமுகமானாங்க. இந்த படம் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட படங்களில் தன்னோட நடிப்பு மூலமாக, நடன திறமை மூலமாக ரசிகர்களோட மனசில் இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜனக் ஜனக் பாயல் பஜே திரைப்படம் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புகழை தேடி தந்தது. அது மட்டும் இல்லாமல் தீன் பத்தி, சார் ரஸ்தா, தோ ஆங்கேன் பாரா ஹாத், பிஞ்ச்ரா போன்ற திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 94 வயசாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வயது முதிர்வு காரணமாக இவங்க அவதிப்பட்டு வந்த நிலையில் இப்போ சமீபத்தில் காலமான தகவல் வெளியாகியிருக்கு. இவங்க மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலகினர், அரசியல் தலைவர்கள் பலருமே பார்த்திங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. எம்டி சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த பதிவு மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம்.